அங்கிருந்து அண்ணி பிடிச்சிக்கிட்டே வா. இந்த பனை மரத்தில் தோக்கணாங்குருவி ஒரு சோவையில் கட்டுமா கூடு. அது உனக்கு தெரியுமில்ல?
ஆமாம், தூக்கணாங்குருவி.
தோக்கணாங்குருவி. அந்த குருவி கூடு ரெட்டையாகவும் கட்டும், ரெண்டு குருவியும் படுக்கிறாப்புல. ஒரு ஒத்தையாகவும் கட்டும். அப்படி கட்டி இருக்கும். அப்புறம் குஞ்சு பொரிக்கும், முட்டையிடும், எல்லாம் பண்ணும் அந்த கூட்டிலேயே. எத்தனை காற்று அடித்தாலும் அந்த கூடு உழுவாது.
அது
அப்புறம் குரங்கு மரத்தடி கீழே தெரிஞ்சுதான். குருவி என்னன்னு தான், குரங்கண்ணா குரங்கண்ணா, நீ ஏன் இப்படி மழையிலையும் நனையிற, வெயில்லையும் காயிற, என்னாட்டம் ஒரு வீடு கட்டி பொழைக்கலாமல்லன்னு குருவி சொல்லிச்சான் குரங்க. குரங்கு என்ன பண்ணுச்சான், அட ஊசி மூக்கு மோடா, நீ எனக்கு புத்தி சொல்கிறியா அப்படின்னு மரத்தில் ஏறி குருவி கூட்டை பிச்சு எறிஞ்சு விட்டுச்சான். குருவி என்னன்னு தான், ஆனனுக்கு புத்தி சொல்லியிருந்தா அதுவும் நினைவுல இருந்திருக்கும். இந்த இளநாய்க்கு புத்தி சொல்லி நான் எல்லா இடத்தையும் தோற்று போட்டேன். இனிமேல் நான் அந்த வீடு கட்டி பொழைக்க முடியாது அப்படின்னு பாண்டிய நாடு போயிட்டுச்சான் குருவி. பாண்டிய நாடு போய் பாண்டி என்ன பண்ணனா, காட்டில் கம்பு விதைச்சி காரமுள்ள கட்டி இழுப்பானான். அதான் அவனுக்கு ஏர்மாடு. அது கம்பு முளைச்சி பயிர் வளர்ந்து பூட்டை வாங்கி போயிருமாம். குருவி தின்னுபுடும்னு பாண்டி என்ன பண்ணனா, பூட்டைக்கு பூட்டை சொரத்தச்சு போட்டானான். எந்த பூட்டை மேலே போய் குந்தினாலும் குருவி ஒரு கம்பு திங்க முடியல. குருவி என்னன்னு தான், நான் அந்த நாட்டிலேருந்து பாண்டிய நாட்டுக்கு வந்தேன், ஒரு கம்பு திங்கிறதுக்கு இல்லாத சொரத்தச்சு போட்டான், பாண்டிய நாடு அழியணும், களியுகம் பிறக்கணும் அப்படின்னு குருவி விட்ட சாபத்தில் தான் பாண்டிய நாடு அழிஞ்சு தான் நாம் பிறந்தோமா செந்தில். நம்ம களியுகம் பிறந்து தான். விஞ்ஞானி கூட இது தெரியாது.
யாருக்கு?
சரியான விஞ்ஞானி மலையெல்லாம்
விஞ்ஞானிக்கு.
இது நல்லா பாருக்கணும், ஆறுக்கிட்டு காட்டு.
subscribe பண்ணுன்னு சொல்லு. subscribe பண்ணுன்னு சொல்லு.
என்ன?
subscribe பண்ணு அப்படின்னு சொல்லு.
எனக்கு தெரியலையே நீ சொல்றது.
subscribe பண்ணு அப்படின்னு சொல்லு. like பண்ணுன்னு சொல்லு. like பண்ணுங்க அப்படின்னு சொல்லு.
ரைட்டு பண்ணுங்க. ஆ?
Like like.
Right பண்ணுங்க, ரைட்டு பண்ணுங்க. ஆ ஆ.
subscribe பண்ணுங்க.
ஆ?
subscribe.
கப்புறா.
subscribe பண்ணுங்க.
தெரியல.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அதான்டா நல்லா தெரியும்.
சரி, சொரப்புரடை பண்ணுங்க.
சொரப்புரடை பண்ணுங்க.
அது நல்லா தெரியுமா? சரி, share பண்ணுங்க.
ம்.
சேர், சேர், உட்கார்ற சேர்.
share பண்ணுங்க.
ஆமாம், அது share பண்ணி குட்டை கிளப்பி விட்டு தலையை மூக்கெல்லாம் உள்ள விட்டுக்குங்க.
அந்த மாதிரி எப்படி பண்ணுறேன்?
சப்ரை பண்ணுங்க, சப்ரை பண்ணுங்க.
subscribe பண்ணுமோ?
இப்போ சப்புடோடு பொண்ணோடு குடு குடு குடு.
என்ன பாட்டு சொன்னதோடு விட்றா சாமி, என்ன போட்டு குழப்பாத.